2009ல் அவரோட ஈவினிங் தர்ஷனில் அவர் அப்படியே அவரோட வீல் சேரில் எல்லாரையும் அந்த குல்வந்த் ஹாலில் எல்லாரையும் பார்த்துட்டு என் பின்னாடி 2-3 நண்பர் இருந்தாங்க. வந்தார். அந்த வண்டி அவரோட ஸ்டாப் ஆச்சு. கரெக்டாக என்கிட்ட வந்து அவரோட வீல் சேர் நிறுத்திட்டார். நான் கடகடன்னு கிட்ட போயிட்டேன். என்னை பார்த்து தெலுங்குல பேசினாரு. చాలా రోజు తర్వాత వచ్చావే, ఎందుకు ఇప్పుడు దాకా రాలేదు, వచ్చేసావుగా చాలు. அப்படின்னா இவ்வளோ வருஷமா நீ எங்கே இருந்த, ஏன் வரல? சரி வந்துட்டா இல்லையா, அது போகிறோம் அப்படின்ட்டார். எனக்கு குபு குபுன்னு அழுக வந்துடுது. Sir, what is he saying? I mean, if you called me, I would have come long back. I was waiting for such an opportunity. Very Swami was telling that. I didn't know the meaning, I didn't understand anything. அப்படியே நமஸ்காரம் பண்ணேன், அவர் கிளம்பிட்டார். After that, after 2-3 years, Swami passed away. Then after that, nothing happened. அப்படியே வருஷக்கணக்காக என்னோட சினிமா, என்னோட ஜேர்னியில் இருக்கேன். திடீர்னு போன வருஷம் ஜூனில் மார்னிங் ஒரு 3:30க்கு எனக்கு, நான் பாபா பற்றி எந்த நினைப்பும் இல்லை, திடீர்னு 3:30க்கு எனக்கு ஒரு கனவு. பாபா கனவுல ஃப்ளஷ் அண்ட் பிளட்ல I could see him. எனக்கு அப்படியே விபூதி கொட்டுறாரு என் கையில். என்னடா இப்படி விபூதி கொடுக்குறாரு சுவாமி, சுவாமி பார்த்து நான் ஒரு மாதிரி இதாயிட்டேன், நான் த்ரில் ஆயிட்டேன், எஸ்டசியில் இருந்தேன். அப்படியே ஏந்துட்டேன். அந்த dream I wanted to sustain பண்ணணுங்கிறதுக்காக அப்படியே கண்ணை மூடி அதை ரீகேப் பண்ணிகிட்டே இருந்தேன் அந்த ட்ரீமை. Then I knew it cannot be a dream, it is something Baba is trying to say. உடனே சாய்க்கு மெசேஜ் போட்டேன், சாய் இந்த மாதிரி ஒரு மேட்ரு சார், நீங்கள் பிலீவ் பண்ண மாட்டீங்க. நான் சொல்கிறது ஜூன் 2024 நான் நேற்றுக்கு தான் பயோபிக்ஸ் அப்போவே பிளான் இருக்குது சார், உங்களை வச்சு பண்ணலாமா, நாங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னார். Look at that. <laughs> எங்கேயோ எனக்கு கனவுல is telling before next day before they have been talking about me in Puttaparthi. Sir நீங்கள் வரணும் சார், டெஃபினட்டாக வரேன், பிளான் பண்ணுவோம் சொன்னார். அப்புறம் நடக்கலை, அதுக்குள்ளே வேறு மேட்டரில் போயிட்டே இருந்தது. திடீர்னு ஒரு நாள் கிரீஷ் சார் வந்தார். சார் இந்த மாதிரி எனக்கு ஒரு ட்ரீம் வந்தது, I want to make a film, உங்கள் முகம் வந்தது சார், நீங்கள் பண்ணுறீங்களா கேட்டாங்க. அவர் சொன்ன உடனே என்கிட்ட அன்னைக்கு சுவாமியோட நான் பேசுறது ஒருத்தர் ஃபோட்டோ எடுத்திருந்தார். உடனே அந்த ஃபோட்டோ அவர் வாட்ஸ்அப்பில் அனுப்பினேன். சார் அதை மறக்கவே மாட்டேன் சார் இந்த ஃபோட்டோவை. I met Swami so close and what he said I can never forget sir. If this is what he meant that day, then yes, I am waiting, please come sir. வந்தார். Then he said, I want each and every Swami devotee should just go in ecstasy. At the same time, new devotees, people who have not known about Baba, they should see and they also should feel, wow, what a great thing this is.